Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி எட்டு பிஜே எண்பத்தி ஒன்று அறுபது Bolero Max one point three H D extra long pickup வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். நாமக்கல் மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் இருக்குது. வண்டி ஒம்பது அடி தொட்டி, மேல்கட்டு வண்டி, லேட்டஸ்ட் கேபினு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி எட்டு மாதமும் இன்சூரன்ஸ் ஒம்பது மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். என்ஓசி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. லேட்டஸ்ட் கேபின் வந்தது அப்படியே இருக்குது பாருங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடி நீங்கள் சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விற்கணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மளே எடுத்துக்கிறோம். ஏதாவது வீடியோ விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் சொன்னால் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த வண்டிக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே உங்களுக்கு செட்டாக கொடுத்துருவாங்க. பாருங்கள், ஸ்டெப்னி டயர் புதுசு, கழட்டவே இல்லை இன்னும், புது டயர் அப்படியே இருக்குது. மற்றபடி வண்டி தெளிவாக இருக்குது பாருங்கள். புது வண்டி, புது தொட்டி, எந்த ஓட்டமும் கிடையாது. வந்து நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். நல்லா தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் பைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட்டு கட்டினா டெலிவரி அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டியை வந்து நேரில் ஓட்டி பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கலாம் பாருங்கள். லேட்டஸ்ட் அப்படிங்கிறதுனால எந்த குறையும் சொல்ல முடியாது. மைலேஜ் பிரச்சனையும் வராது, நல்லாயிருக்கும். கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து முப்பதாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. லேட்டஸ்ட்டு கே மாடல், கிலோமீட்டரும் குறைவாக தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்குங்க. ஆர்சி நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். Bolero Max one point three H D pickup, எட்டு மாதம் எஃப்சி, ஒம்பது மாதம் இன்சூரன்ஸு ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் இந்த டீட்டெயில் எல்லாம் ஆன்லைன்லையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
என்ஓசி சரண்டர் பண்ணி வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கிடைக்கும். வண்டியோட ரேட் வந்து ஒம்பது லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லேட்டஸ்ட்டு வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.